ஹாய் நண்பர்களே, வணக்கம். இப்போ ரீசெண்ட்லி பார்த்தீங்கன்னா டிவிகே கரூரில் நடந்த அந்த பிரச்சார கூட்டத்தில் பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட உயிர்கள் பறி போயிருக்கு. அத்தனை உயிர்களுக்கும் அந்த குடும்பங்கள் என்னோட ஆழ்ந்த அனுதாபங்கள். நான் வேறு என்ன சொல்கிறதுன்னு தெரில எனக்கு. பத்தாததுக்கு அந்த கூட்டத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன சின்ன குழந்தைகள் உயிரெலாம் பறி போயிருக்கு. ஒரு 1.5 வயசு 2 வயசு குழந்தைலாம் சொல்கிறாங்க. இது யார் சைடு பண்ண மிஸ்டேக் ஃப்ரெண்ட்ஸ்? இது டிவிகே பண்ண மிஸ்டேக்கா இல்லை கவர்மெண்ட் சைடில் பண்ண மிஸ்டேக்கான்னு பேசுகிறத விட இதில் ஒரு மெயின் ரோல்னால் பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து அந்த இன்டெலிஜென்ஸ் தான் ஃப்ரெண்ட்ஸ். இன்டெலிஜென்ஸ் பார்த்தீங்கன்னா உளவுத்துறை. அவங்க பார்த்தீங்கன்னா ஒரு ரோட்டில் ஒரு சின்ன ஒரு 30-40 பேர் சேர்ந்தாலும் அங்கே இன்டெலிஜென்ஸ் வந்து வந்துடுவாங்க. 12 மணிலேருந்து கூட்டம் சேர்ந்துக்கிட்டு இருக்கு. 7 மணி தான் இந்த விஜய் வந்து பேசுகிறாரு. பார்த்தீங்கன்னா 12 to 7 ஒரு 7 மணி நேரத்துக்கு அந்த கூட்டம் அங்கே சேர்ந்துக்கிட்டே இருக்குது. கண்டிப்பாக அது இன்டெலிஜென்ஸுக்கு தெரிஞ்சிருக்கும். அப்புறம் எதுக்கு இப்படி விட்டாங்கன்னு புரியல. அது மாதிரி அது மட்டும் இல்லாமல் ஆல்ரெடி அந்த கூட்டம் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி கூட்டம் சேர்ந்துருச்சு. அப்புறம் பார்த்தீங்கன்னா விஜயோட வண்டி வர சொல்ல கூடவே ஒரு க்ரௌடு வந்தது இல்லை ஃப்ரெண்ட்ஸ். அந்த கூட்டம் வந்து சேரன்னு சொல்ல இன்னும் க்ரௌடு அதிகமாகிடுச்சு. இது பத்தாத்துக்கு நடுவில் ஒரு 2-3 ஆம்புலன்ஸ் வந்துக்கிட்டே இருந்தது. அந்த ஆம்புலன்ஸ் யார் விட்டது, இல்லை உள்ள ஆள் இருந்தாங்களா? ஆனால் லைனாக வந்து ஆம்புலன்ஸு கண்டினியூஸாக 1 2 லைனாக வந்துக்கிட்டே இருக்கப்போ ஒரு ஆம்புலன்ஸு சப்போஸ் அதில் யாருனா ஆள் இருந்தாங்களா, இல்லை சும்மாவே ஆம்புலன்ஸ் இருந்ததா, இல்லை யாருனா அந்த சைட்லேருந்து கால் பண்ணி வர வச்சு ஹாஸ்பிட்டலுக்கு போகிறது அதுக்காக கால் பண்ணி போச்சான்னு சரியாக தெரில நமக்கு. சப்போஸ் உள்ள ஆம்புலன்ஸ் இருக்குன்னா ஒரு கூட்டம் நடக்குது, ஒரு பிரச்சாரம் மீட்டிங் நடக்குது, ஒரு கூட்டம் நடக்குது, மாநாடு நடக்குதுன்னா அங்கே ஆம்புலன்ஸ் வர அவனுக்கு தெரியும் டிரைவருக்கு. ஏன்னா அப்படி போனால் லேட் ஆகும். ஏன்னா பார்த்தீங்கன்னா சுற்றி பக்கத்தில் ரெண்டு ரோடு இருக்காமா. அங்கே கரூர் அந்த கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் போகிறதுக்கு பக்கத்தில் ரோடு இருந்திருக்கு. பட் நீங்கள் அவாய்ட் பண்ணிட்டு அந்த சைடில் போயிருக்கலாம். தெரிஞ்ச அங்கே ஆம்புலன்ஸ் டிரைவர் கண்டிப்பாக ரூட் தெரிஞ்சிருக்கும். ஏன்னா அங்கே ஒரு லோக்கல் ஆள் தான் அந்த வண்டியை ஓட்டிருப்பா போல். ஏன்னா ரூட் தெரிஞ்சவங்க தான் ஆம்புலன்ஸ்லாம் அங்கே ஓட்டுவாங்க, கொள்வாங்க. தெரியாம இருந்தவங்களாம் ஆம்புலன்ஸ்லாம் ஓட்டவே முடியாது. ஸோ அப்படி இருக்க சொல்ல எப்படி அவங்க மாநாட்டுக்குள்ளே பூந்து பூந்து போகிறாங்கன்னு தான் புரியல ஃப்ரெண்ட்ஸ் எனக்கு. அது ஒரு பெரிய டவுட் எனக்கு. ஏன்னா பார்த்தீங்கன்னா இப்போ ஆல்ரெடி க்ரௌடு மெர்ஜ் ஆகிடுச்சு. வண்டி கூட வந்த க்ரௌடு இருக்க க்ரௌடு சேர்ந்து ரெண்டும் சேர்ந்து மெர்ஜ் ஆகிட்டு அவ்வளோ அவ்வளோ டைட்டாக இருக்குது. ஸோ அப்படி இருக்க சொல்ல அந்த வண்டி வர சொல்ல என்ன ஆகும்னா அவங்க வண்டி போகிறதுக்கு வழி விடணும். வழி விட்டால் தான் வண்டி போகும். ஆல்ரெடி டைட்டாக இருக்குது. அப்போ என்ன பண்ணுவாங்க, பின்னாடி இருக்கும் தள்ள தள்ள என்ன ஆகும்னா லாஸ்ட் நிற்கிறவன் கீழே விழுந்துருவான். கீழே விழுந்து அதுக்கு பின்னாடி கீழே விழுந்து மேலே ஏறி மிதிக்கிறதுக்கு வாய்ப்பு அதிகமாக இருக்குது. பத்தாத்துக்கு அந்த சைடில் ரோடு ஓரத்தில் ஒரு சின்ன காவை மாதிரி போகுது. அதுக்குள்ளே வேறு ஆள் விழுந்திருக்காங்க. அதுக்குள்ளே வேறு விழுந்து எவ்வளோ பேர் அதுக்குள்ளே விழுந்து மேலே மேலே ஆள் விழுந்துருந்தாங்கன்னா அதுக்குள்ளே வேற இருந்து மயக்கமாக இருந்திருந்தாங்களாம். அதுக்கு அதாவது ஆம்புலன்ஸு வந்து கூட்டின்னு போக சொல்ல அதுக்குள்ளே இருந்து வேற தூக்கிட்டு போயிருக்காங்க. இது மாதிரி இருந்தவங்களாம் நிறைய பேரை. தேவையெல்லாம் இப்போ இவ்வளோ உயிர் பறி போயிருக்க வேண்டிய அவசியமே கிடையாது இது. தேவையில்லாம இவ்வளோ உயிர் பறி போயிடுச்சு. இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா டிவிக்கு இப்போ அந்த மாநாடு நடத்துனாங்கன்னா இல்லை கூட்டம் நடத்தினாலும் சரி, இந்த மாதிரி ஒரு ரோட்டில் கண்டிப்பாக நடத்தவே கூடாது. ஏன்னா அந்த இடம் ஒரே ஒரு ரோடு தான் இருக்குது.
போக வர ரோடு இருக்குது. நம்மளுக்கு வந்து அந்த சைடில் கடை, இந்த சைடில் ஷாப் இருக்குது. ஸோ ரெண்டு சைடு ஷாப் இருக்குது சொல்ல மக்கள் எங்கனாச்சும் ஏதாச்சும் வண்டி போனால் பிரியறதுக்கு ரோடு கீடு இருந்தால் உள்ளே போயிடுவாங்க அந்த சைடில். ஏன்னா போகிறதுக்கு வழியே இல்லை, ஒன்றுமே பண்ண முடியல. ஏன்னா பத்தாததுக்கு அதில் பார்த்தீங்கன்னா செல்ஃபி எடுக்கிற நான் செல்ஃபி அந்த உங்களுக்கு பார்த்துருப்பீங்க, அவ்வளோ பேர் அந்த வண்டி வந்தோன்னே விஜய் அவ்வளோ பேர் ஃபோட்டோ வச்சு கேமரா வச்சு எடுக்கிறாங்க. ஏன்னா வந்தவுடனே அவ்வளோ ஆர்வம் எடுக்கிறதில்ல. அந்த என்ன ஆச்சு அப்போது பக்கத்தில் வந்து அழுத்த சொல்ல அவ்வளோ இட நெருக்கடி வந்து இவ்வளோ பேருக்கு தேவையில்லாமல் இந்த பிரச்சனை ஆயிருக்கு ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து அவாய்ட் பண்ணியிருக்கணும். கவர்மெண்ட் சைட்லேயும் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் இது இந்த கூட்டம் இவ்வளோ சேருதுன்னு கண்டிப்பாக அவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். ஏன்னா மாநாடுன்றது சாரி மாநாடு இல்லை, இந்த மீட்டிங்ன்றது இவ்வளோ பேர் சேர்ந்ததுக்கு நீங்கள் வேறு எங்கேயாச்சும் இப்போ ஒரு பெரிய கிரவுண்டு எங்கேயாச்சும் பார்த்து வச்சுருந்தா இந்த பிரச்சனையே இருந்திருக்காது, இத்தனை உயிர் போயிருக்கே இருக்காது. ஏன்னா இப்போ அத்தனை உயிர் போன உயிருக்கு வந்து யார் பதில் சொல்ல முடியும்? யார் அதாவது இப்போது வந்து நஷ்டஈடுலாம் தராங்க, கவர்மெண்ட் சைடில் 10 lakh தராங்க. அப்புறம் விஜய் சைட்லேருந்து பார்த்தீங்கன்னா 20 lakhs ஒருத்தருக்கு உயிர் இருந்தாலும் தராங்க. அந்த காசு கொடுத்தா போன உயிர் வந்துடுமா? வராது. இது தேவையில்லாத ஒரு பிரச்சனை. இது தேவையில்லாமல் உள்ளே போயிட்டு தேவையில்லாமல் இப்போ இவ்வளோ உயிர் பறி போயிருக்கு ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து என்ன சொல்கிறது, இது மாதிரி இதுக்கப்புறம் இது மாதிரி ஒரு இதுக்கப்புறம் டிவிக்கு எதனாச்சும் கூட்டம் பிரச்சாரம் மீட்டிங் எதனா போட்டாங்கன்னா கண்டிப்பாக இதுக்கு வந்து ஒரு சொல்யூஷன் எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் மீட்டிங்கே போடணும். வந்து இப்போ சென்ட்ரல் கவர்மெண்ட் வந்து நம்ம தமிழ்நாடு கவர்மெண்ட்டுக்கு வந்து அறிக்கை கேட்டிருக்கு, என்னாச்சு அப்படின்ற மாதிரி. அது வந்து இப்போ அறிக்கை கொடுத்து இப்போ யார் மேலே ஆக்ஷன் எடுப்பாங்க, எப்படி போகும்னு தெரில. போக போக பார்த்தா தெரியும் ஃப்ரெண்ட்ஸ் இது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நான் இதோட இந்த வீடியோ முடிச்சுக்கிறேன். இந்த வீடியோ நான் போட காரணம் பார்த்தா ஒரு 40 உயிர் தேவையில்லாமல் பறி போயிருக்கேன். மனசு கேட்கவே இல்லை. அந்த குழந்தை உயிர் போனது தான் எனக்கு இப்போ மனசு ஆறவே இல்லை எனக்கு. ஏன்னா ஒரு குழந்தைய தூக்கிட்டு போயிட்டு தேவையில்லாமல் கொலை பண்ணிட்ட மாதிரி இருக்குது அந்த குழந்தைய. எதுக்கு அவங்க அந்த அப்பா அந்த குடும்ப நபர் தான் தூக்கிட்டு போகிறாங்க. எதுக்கு தூக்கிட்டு போனோம்? நீங்கள் போகிறீங்களா? போயிட்டு இருக்கணும் கம்முன்னு. தேவையில்லாமல் அந்த குழந்தைய தூக்கிட்டு போயிட்டு அந்த குழந்தைய பார்த்துக்க முடியலன்னா தூக்கிட்டு போயிருக்கூடாது. வீட்டில் இருந்தால் அந்த குழந்தை நல்லா இருந்திருக்குமா? தேவையில்லாமல் உயிர் போச்சு அந்த குழந்தை. யார் பதில் சொல்ல முடியும்? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நான் இதோட இந்த வீடியோ முடிச்சுக்கிறேன். நம்ம அடுத்த ஒரு நல்ல வீடியோ மீட் பண்ணலாம். Thanks for வாட்சிங். பாய்.